நாளை பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள விசேட பிரிவு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவிப்பு. சர்ச்சையை கிளப்பிய புலமை பரிசில் பரீட்சை கல்வி அமைச்சு அதிரடி தீர்மானம். திலீபனின் நினைவேந்தலுக்கு அனுமதி. நாளை வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரின் கோரிக்கைக்கு அமைய கல்வி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. செப்டம்பர் 23ஆம் தேதி பாடசாலை மீள ஆரம்பிக்கப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் அனர்த்தங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும் வகையில் இன்று முதல் விசேட வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் உதய ஹேரத் தெரிவித்துள்ளார். இதற்கான திட்டம் தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு, அனர்த்த முகாமைத்துவ நிலையம், முப்படையினர், போலீஸ் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள விசேட தேர்தல் கூட்டு அனர்த்த செயற்பாட்டு பிரிவின் ஊடாக இந்த விசேட வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஏதேனும் அனர்த்த சூழ்நிலை காரணமாக தேர்தல் கடமைகள் அல்லது வாக்களிப்பதில் இடையூறுகள் ஏற்பட்டால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான 117க்கு அழைக்க முடியும். இல்லையெனில் 011 3668032, 011 3668087 அல்லது 011 3668025 ஆகிய சிறப்பு அவசர இலக்கங்களுக்கு அழைக்க முடியும். இந்த விசேட கூட்டு அவசர பிரிவு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை இயங்கும் எனவும் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் உதய ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசு பரீட்சைகள் தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாள் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை தொடர்பில் பரீட்சை திணைக்களம் மற்றும் குற்ற புலனாய்வு திணைக்களம் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விசாரணைகள் நிறைவடைந்தவுடன் இது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என அந்த அறிக்கை மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருட புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளின் சில வினாக்களுடன் கூடிய மாதிரி வினாத்தாள் அளவ பிரதேசத்தைச் சேர்ந்த பிரபல மேலதிக வகுப்பு ஆசிரியரினால் வெளியிடப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதன்படி வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் குறித்த 3 கேள்விகளை நீக்கி இறுதி புள்ளிகளை வழங்க பரீட்சை திணைக்களம் கடந்த 17ஆம் தேதி தீர்மானித்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் நேற்று காலை பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக பெற்றோர்கள் குழு ஒன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து பதற்றமான சூழ்நிலையை கட்டுப்படுத்த கலக தடுப்பு பிரிவை வரவழைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். பின்னர் 6 பெற்றோர்கள் பரீட்சை ஆணையாளருடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவது அவசியமானால் நடத்தப்படும் என தெரிவித்தார். இதேவேளை புலமை பரிசில் பரீட்சைக்கு விண்ணப்பித்த மாணவர்களின் பெற்றோர்கள் குழு இது தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் முறைப்பாடு செய்திருந்தனர்.
தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலுக்கு தடை விதிக்க யாழ் நீதவான் நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண போலீஸ் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தடை கோரி கடந்த வெள்ளிக்கிழமை போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தனர். குறித்த மனு மீதான விசாரணை நேற்று புதன்கிழமை நடைபெற்ற போது 2011ஆம் ஆண்டு புலி சின்னங்களை பயன்படுத்தி தடை விதித்ததே வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அதில் இறந்தோரை நினைவேந்தல் நடத்த தடை விதிக்கப்படவில்லை. கடந்த 13 வருடங்களாக நினைவேந்தல் நிகழ்வுகளை மக்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றனர். அது தொடர்பில் ஜனாதிபதியோ பாதுகாப்பு அமைச்சோ பாராளுமன்றமோ எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவ்வாறிருக்க போலீசார் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தடை கோருவது ஏற்புடையது அல்ல என நினைவேந்தலுக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்தது. இலங்கை அணியின் முன்னாள் வீரர் துலிப் சமரவீர ஆஸ்திரேலியாவில் பயிற்சி வழங்குவதற்கு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை 20 வருட தடை விதித்துள்ளது. இலங்கை அணியின் முன்னாள் வீரரின் முற்றிலும் கண்டிக்கத்தக்க நடத்தைக்காக 20 வருட தடையை விதித்துள்ளதாக தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை துலிப் அமரவீர ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைகளுக்குள்ளும் மாநில சபைகள் மற்றும் கழகங்களிலும் எந்த பதவியை வகிப்பதற்கும் அனுமதிக்கப்பட மாட்டார் என தெரிவித்துள்ளது. 52 வயது துலிப் சமரவீர விக்டோரியா கிரிக்கெட்டின் ஊழியராக பணியாற்றிய வேளை ஆஸ்திரேலிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் விதிமுறைகளை மீறியமை விசாரணைகளின் போது உறுதியாகியுள்ளது. முறைப்பாடுகள் கிடைத்ததைத் தொடர்ந்து கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவின் நேர்மை திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. இந்த விசாரணைகளின் முடிவை அடிப்படையாக வைத்து கிரிக்கெட் ஆஸ்திரேலியா ஒழுக்காற்று விதிமுறைகள் ஆணைக்குழு 20 வருட தடையை அறிவித்துள்ளது. இலங்கை அணிக்காக 1993 முதல் 1995 வரை 7 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய சமரவீரர் நீண்ட காலமாக விக்டோரியாவின் பெண்கள் அணியினது மெல்போர்ன் ஸ்டார் WBBL பயிற்றுவிப்பாளராக பணிபுரிந்த பின்னர் விக்டோரியா பெண்கள் அணியின் சிரேஷ்ட பயிற்றுவிப்பாளராக பதவி உயர்த்தப்பட்டார். எனினும் 2 வாரங்கள் மாத்திரமே அந்த பதவி வகித்த நிலையில் அரசின் கொள்கைகள் காரணமாக தனது ஊழியருக்கு செய்ய விரும்பிய நியமனம் மறுக்கப்பட்டதால் அவர் பதவி விலகினார். எனினும் இந்த விடயத்திற்கு அவர் மீதான குற்றச்சாட்டிற்கும் தொடர்பில்லாதது குறிப்பிடத்தக்கது. சமரவீர தகாத நடத்தையில் ஈடுபட்டார். இதன் மூலம் ஒழுக்க கோவைகளை மீறினார் என கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவின் ஆணைக்குழு விசாரணைகளின் போது கண்டுபிடித்துள்ளது. நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இலங்கை அணி 305 ஓட்டங்களை குவித்துள்ளது. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து கிரிக்கெட் அணி ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் கீழ் இரு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகின்றது. முதல் போட்டி நேற்று காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமானது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை முதல் நாள் ஆட்ட முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 302 ஓட்டங்களை பெற்றிருந்தது. கமிந்து மெண்டிஸ் 114 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றிருந்தார். இந்நிலையில் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று ஆரம்பிக்க இலங்கை அணி மேலதிகமாக 3 ஓட்டங்களை மாத்திரம் எடுத்து 305 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. நியூசிலாந்து சார்பில் அதிகப்படியாக வில்லியம் ஓரூர்க் 52 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை எடுத்தார். நியூசிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாட ஆரம்பிக்கும் போது மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஓவர் நிறைவில் நியூசிலாந்துக்கு விக்கெட் இழப்பின்றி 5 ஓட்டங்களை பெற்றுள்ளது.